வணக்கம். ராஜாவின் காலை வானிலை ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முப்பது சனிக்கிழமை காலை ஐந்து மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இது ஃபெஞ்சல் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் தற்போது புதுச்சேரிக்கு சற்று தென்கிழக்கே சுமார் இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திற்கு வடகிழக்கே சுமார் இரநூத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது அதிகாலையில் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் முப்பது சனிக்கிழமை மாலை இரவில் புதுச்சேரிக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே இது புயலாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இன்று இது புயலாக கரையை கடக்கும் என்பதால் இன்று காலை முதல் அதிகாலை முதலே நாற்பது கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை வந்து பார்த்திங்கன்னா தரைக்காற்று வீசக்கூடும் வட கடலோர மாவட்டங்களில். குறிப்பாக இன்று மாலை இரவு புயல் கரையை கடக்கும்போது எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வரை வந்து பார்த்திங்கன்னா பலத்த காற்று வந்து பார்த்தாக்க வீசுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பாருங்கள், நேற்று நம்ம மாலையே வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழையை தொடக்கிடுதுன்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் சென்னையில் மட்டும் விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிந்து வருகிறது. நள்ளிரவு வரையே வந்து பார்த்தாக்க சென்னையில் மட்டும் விட்டு விட்டு மழை பொழிந்து வருகிறது. மற்ற வ வட கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாரல் தூறல் மழையாக இரவு வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டது. ஆனால் அவ்வளவாக வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இல்லை. ஏன் அவ்வளோவா மழைப்பொழிவு இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா புயலுடைய நகர்வு நகர்வுடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது ஸ்லோவாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவும் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகுது. தற்போது அதிகாலையில் ஆந்திராவில் நெல்லூர் முதல் சென்னையில் மழை பொழிய தொடங்கியுள்ளது. இந்த மழைப்பொழிவானது அடுத்தடுத்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி பரவலடைய இருக்குது. இன்று பொழுது விடிவதற்குள் கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பொழுது விடிவதற்குள் மழை தொடங்க இருக்கிறது. பொழுது விடிந்தவுடன் படிப்படியாக மழை வந்து பார்த்தாக்க அதிகரிக்கும் மற்றும் மற்ற அருகிலுள்ள மாவட்டங்களுக்கும் மழை பரவலடைய இருக்கிறது பொழுது விடிந்தவுடன். நவம்பர் முப்பது இன்று திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுபோல் மயிலாடுதுறை, நாகை, திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், திருவாரூர் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் திருப்பத்தூர், தருமபுரி, நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மதியம் மதியம் முதல் இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வந்து பார்த்தாக்க வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை இன்று புயல் கரையை கடக்கும்போது சூறாவளி காற்றானது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வந்து வீசக்கூடும். குறிப்பாக இன்று மாலையிலிருந்து இன்று இரவு வரை இந்த காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தற்பொழுது அதிகாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் நிகழ்வு நகர தொடங்கியுள்ளது. இதனால் வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். நேற்று வரை பாருங்கள், பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் பல்வேறு மாற்றங்களுக்கு பிறகு இந்த நிகழ்வானது புயலாக வந்து பார்த்தாக்க வலுப்பெற்றிருக்கு. எந்த ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் வந்து பார்த்தாக்கா வலுப்பெற வேண்டும்னா வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதலும் மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காற்று விரித விரிவடைதலும் இருக்கும். நடுப்பகுதியில் செல்லக்கூடிய காற்றின் ஈரப்பதம் என பல்வேறு காரணிகளை வைத்து தான் இது புயலாக உருவாகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு வந்து பார்த்தாக்கா இது எல்லாமே குறைந்து குறைந்தது. அதன் பிறகு கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்துள்ளது. வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவடைதல் வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து நிலை பெற்று வருகிறது. காற்று முறிவு இந்த பகுதியில் நேற்று முதல் இன்று வரை குறைய தொடங்கியுள்ளது. இந்த ஃபெஞ்சல் புயல் இலங்கையை நோக்கி சென்றபோது அதன் வேகம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்து இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெரும் அளவு மழையை வந்து பார்த்தாக்கா கொடுத்தது. இதனால் அதன் சக்தி வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது, ஈரப்பதமும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது. பிறகு நேற்று காலை முதல் அதன் வேகம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அதிகரிக்க துவங்கியுள்ளது. நேற்று மதியம் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது. அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல தொடங்கிய போது அதனுள் காற்று குவிதலும் ஈரப்பதமும் விரிவடைதலும் அதிகமானது படிப்படியாக. இதனால் நேற்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. கடலோர மாவட்டங்களில் காற்றின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்று அதிகமாக இருக்கும். மழையின் தாக்கமும் இன்று அதிகாலை முதலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த புயல் நிகழ்வு இன்று கரை கடந்து மேற்கு நோக்கி படிப்படியாக வலு குறைந்து தாழ்வு பகுதியாக அரபிக்கடலுக்கு போகும்போது உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் மிக கனமழையை கொடுத்து கொண்டு தான் போகும். இதனால் டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணில் வந்து பார்த்திங்கன்னா இது அர டிசம்பர் ரெண்டு மூணில் குறிப்பாக இது அரபிக்கடலாக வந்து பார்த்தாக்க சென்றடையும்.
பிறகு அரபிக்கடலில் இருந்து கொண்டு ஃபுல் எஃபெக்ட், இந்த ஃபுல் எஃபெக்ட்னா வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்றை தமிழகத்தின் வழியாக இது ஈர்க்கும் என்பதால் டிசம்பர் நாலு வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் விட்டு விட்டு வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கும். குறிப்பாக டிசம்பர் ஒன்று ரெண்டு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்குங்க. மற்ற தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் விட்டு விட்டு கனமழை பொழிவு இருக்கும். அடுத்து டிசம்பர் ரெண்டாவது வாரத்திற்கு பிறகு புயல் சின்னம் மீண்டும் உருவாவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி வரை தொடர வாய்ப்புள்ளது. பாருங்கள், நமக்கு இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மூணு வரை வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்க போகுது. அதுக்கடுத்தது டிசம்பர் ஆறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மழையை நமக்கு தமிழகத்தின் வழியாக கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகக்கூடிய நிகழ்வு, அதுவும் மழையை கொடுக்கும். டிசம்பர் பத்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய நிகழ்வு வந்து பார்த்தாக்க உருவாக இருக்குது. அது புயல் நிகழ்வு. நம்ம நீண்ட நாள் வானிலை அறிக்கையிலேயே சொன்னோம், இந்த பருவமழையில் இரண்டு புயல் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழக பகுதிகளை கரையை கடக்கும்னு சொல்லிட்டு. இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் கரையை கடக்க போகுது. அதுக்கடுத்து டிசம்பர் பத்து பத்துலேருந்து டிசம்பர் பதினெட்டுக்குள்ளே ஒரு புயல் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை தாக்க இருக்குங்க. இதில் எந்த ஒரு மா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்து ஜனவரி வரை வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்று சுழற்சி என பல நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்க தொடர்ந்து வர இருக்குது. அதனால் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்க இருக்குது. அதனால் மழை விலகித்து இத்தோட மழை வந்து பார்த்தாக்க முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தற்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்போது தமிழக கடற்பகுதியை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா வருகிறது. அடர்த்தி மிகுந்த மேகங்கள் வட திசையை நோக்கி நகர்வதால் சென்னையில் நள்ளிரவு அவ்வப்போது தற்போதும் மழையானது சென்னையில் வந்து பார்த்தாக்க பொழிந்து வருகிறது. இது வரக்கூடிய நேரங்களில் குறிப்பாக பொழுது விடிந்ததும் மழையின் தீவிரம் வந்து பார்த்தாக்க அதிகரிக்கும். புயலின் நகரும் வேகம் இரவில் குறைந்து காணப்பட்டதால் மழை தாமதமானது. தற்போது புயல் நிகழ்வு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நகரத் தொடங்கியுள்ளது. அதனால் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது வரும் நேரங்களில். தற்போது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது. சென்னையில் தொடங்கி பொழிந்து கொண்டு வருகிறது. அடர்த்தியான மழை மேகங்கள் அதிகாலையில் தற்போது சென்னை முதல் புதுச்சேரி வரை கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இது பொழுது விடுவதற்குள் பொழுது விடிந்தவுடன் ஒரு ஏழு மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவை வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் பரவலாக மழை தொடங்க உள்ளது வட கடலோர மாவட்டங்களில். அடுத்தடுத்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளாக வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். இன்று மழையின் தீவிரம் இன்று மதியம் முதல் இன்று இரவு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பலத்த காற்றுடன் மழையின் தீவிரம் அதிகரித்து காணப்படும். நாம் நேற்றுலேருந்தே சொல்லிக்கின்னு இருக்கோம், வட மாவட்டங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடவடிக்கைகளை வந்து பார்த்தாக்க எடுத்திருக்காங்க. அதை கண்டிப்பாக பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றணும். ஏன்னாக்கா புயல் கரையை கடக்கும்போது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வீசும்.
அதனால் காற்று வீசும்போது மரங்கள் வந்து பார்த்தாக்கா உடைந்து விழலாம். அதனால் நம்ம மரத்தின் அடியில் இருப்பது, மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய வீட்டில் வசிப்பது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்கணும். அதுக்கப்புறம் உணவு, மருந்து பொருட்கள் போன்ற அத்தியாவசியமான அடிப்படை தேவைகள் போதுமான அளவு நீங்கள் இருப்பு வச்சுக்கணும். இன்றைக்கி மொபைல் ஃபோன்களை முழுவதுமாக நீங்கள் சார்ஜ் செய்து வச்சுக்கணும். அதாவது வட கடலோர மாவட்டங்களில் ஏன்னாக்கா நமக்கு மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தடைபடும். தங்களுடைய வாகனங்கள், அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தங்களுடைய வாகனங்களை வந்து பார்த்திங்கன்னா வெள்ள நீர் சூழாமல் பாதுகாப்பாக வந்து பார்த்தாக்கா நிறுத்தவும் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக வட கடலோர மாவட்டங்களில் அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்கிறது. இது நாளை காலை வரை இந்த மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தொடரும். பாருங்கள், தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நிகழ்வால் அவ்வளவாக மழை வாய்ப்பு வந்து பார்த்தாக்கா இருக்காது. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிசம்பர் ஐந்து ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து தமிழகத்துக்கு மழையை கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்வால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ then மாவட்டங்களை மட்டும் சொல்லலை சொல்லிட்டு நீங்கள் யாரும் இது பண்ணாதீங்க, அங்கே மழை வாய்ப்பு குறைவு. அதனால் தென் மாவட்டங்களை வந்து பார்த்தாக்கா சொல்லலை நாம். ஆனால் மற்றபடி மா மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் மூணு வரை வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ வட மாவட்டங்களில் நீண்ட நாட்களாக வந்து பார்த்தாக்கா இருந்த மழை பற்றாக்குறையை வந்து பார்த்தாக்கா இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிடும். உங்கள் ஏரி குளங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து பார்த்தாக்கா நீர் இருப்பை வந்து பார்த்தாக்கா இது உறுதிப்படுத்தும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஏற்கனவே இந்த ஃபெங்கல் சைக்ளோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழையை கொடுத்தது. மறுபடியும் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்க இருக்குது. இது ஒரு கனமழை பொழிவாக, கனமழை முதல் மிக கனமழை வரை வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஆனால் அதீத கனமழை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடலூர் வரை மட்டுமே வந்து பார்க்க தெரிகிறது அதீத கனமழை வாய்ப்பு சென்னையிலிருந்து. அதனால் கடலோர மாவட்டங்களில் அதீத கனமழை வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தொடரும். மற்ற மாவட்டங்களில் மிக கனமழை முதல் கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்தாக்க இருக்கும். ஆகவே விவசாய பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா மழை நிலவரத்தை வந்து பார்த்தாக்க நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.